السلام عليكم ورحمة الله وبركاته. قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கிற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அமல்களால் நம் வீடுங்களை அலங்கரிப்போம் என்கிற அற்புதமான தலைப்பில் கடந்த ஜும்மா அன்று அதிகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது ஜும்மாவிலே ஸலவாத்து ஓத வேண்டும், ஜும்மா தினத்தன்று சூரத்துல் கஹ்ஃபை ஓத வேண்டும் என்கிற விஷயங்களை நாம் பார்த்தோம். இன்றைய தினத்தில் சலாத்து தஸ்பீஹ் என்கிற தஸ்பீஹ் நஃபில் தொழுகை என்று சொல்லப்படுகிற இந்த தொழுகை நம் வாழ்க்கையில் தொழுக வேண்டும். அதை தொழுதால் என்னென்ன நன்மைகள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற அற்புதமான அமலை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சிறிய தந்தையான அப்பாஸ் ரலியல்லாஹுவை பார்த்து ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, மற்றும் சில ஹதீஸ் கிதாபுகளிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்பாஸ் ரலியல்லாஹுவை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அப்பாஸ், யா அம்மா, என்னுடைய சிறிய தந்தையே அப்பாஸ் அவர்களே, உங்களுக்கு அலா உஅதீக, அலா அம்னஹுக, அலா அஹ்பூக, அலா அஃஅலு லக அஷர ஹிசால், என்னுடைய சிறிய தந்தையே, உங்களுக்கு ஒரு வெகுமதியை நான் வழங்கட்டுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், சிறிய தந்தையே அப்பாஸ் அவர்களே, உங்களுக்கு ஒரு வெகுமதியை நான் அளிக்கட்டுமா? ஒரு சன்மானத்தை அளிக்கட்டுமா? ஒரு நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? ஒரு செயலை செய்வதை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கட்டுமா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பாஸ் ரலியல்லாஹுவை பார்த்து சொல்லிவிட்டு பிறகு சொல்கிறார்கள், இதா அன்த ஃபஅல்த தாலிக, நான் இப்பொழுது கற்றுக் கொடுக்க இருக்கிற இந்த செயலை நீங்கள் செய்தால் கஃபரல்லாஹு லக்க தம்பக, அல்லாஹ் உங்கள் பாவத்தை மன்னித்து விடுவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ச்சியா அந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, இந்த அமல அப்பாஸ் அவர்களே நீங்கள் செய்தால் உங்கள் பாவத்தை மன்னித்து விடுவான். எப்படிப்பட்ட பாவம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவ்வலஹு ஆகிரஹு, நீங்கள் ஆரம்பத்தில் செய்த பாவம், கடைசியாக செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுவான். வ கதீமஹு வ ஹதீஸஹு, நீங்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி செய்த பழைய பாவத்தையும் புதிதாக செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுவான். வ ஹதஅஹு வ அம்தஹு, நீங்கள் தவறுதலாக செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுவான். வேண்டுமென்றே செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுவான். அது மட்டுமல்ல, வ சகீரஹு வ கபீரஹு, நீங்கள் செய்த சிறிய பாவங்கள் பெரிய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். வ சிர்ரஹு வ அலானியத்தஹு, நீங்கள் ரகசியமாக வெளிப்படையாக செய்த அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் இந்த அமலை கொண்டு அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து அது என்ன அமலுன்னு தன்னுடைய சிறிய தந்தைக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. என்ன அமல்? அன் துஸல்லிய அர்பஅ ரகாத்தின், நீங்க 4 ரக்காத்துகளை தொழுக வேண்டும். 4 ரக்காத் தொழுகணும். அந்த தொழுகையினுடைய வழிமுறையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒவ்வொரு ரக்காத்திலேயும் ஃபாத்திஹா சூரா, துணை சூரா ஓதிய பிறகு ருக்குவுக்கு போடுவதற்கு முன்னதாக நின்ற நிலையிலே ஒரு தஸ்பீகை 15 முறை ஓத வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன தஸ்பீஹ்? இதுதான் இந்த தொழுகையினுடைய ரொம்ப முக்கியமான தஸ்பீஹ். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த தஸ்பீகை ஃபாத்திஹா சூரா, துணை சூரா ஓதிய பிறகு 15 முறை ஓத வேண்டும். பிறகு ருக்குவுக்கு போன பிறகு ருக்குவுடைய தஸ்பீகை 3 முறை ஓதிய பிறகு இந்த தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், இந்த தஸ்பீகை 10 முறை ஓத வேண்டும். ருக்குவிலிருந்து எந்திரித்து நின்ற நிலையிலே இந்த தஸ்பீகை 10 முறை. அடுத்து முதலாவது சஜிதாவிலே இந்த தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் 10 தடவை. சஜிதால இருந்து எந்திரிச்சு உட்கார்ந்த பிறகு 10 தடவை. மீண்டும் சஜிதாவுக்கு போனோட 10 தடவை. ரெண்டாவது சஜிதால அந்த சஜிதாவுடைய தஸ்பீஹ் 3 முறை ஓதிய பிறகு 10 தடவை இந்த தஸ்பீஹ ஓதணும். கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா 65 தஸ்பீஹ் வரும். அடுத்து கடைசியாக 10 தடவை அடுத்த ரக்காத்துக்கு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி உட்கார்ந்து இன்னொரு 10 முறை அந்த தஸ்பீகை ஓதிட்டா ஒரு ரக்காத்துல 75 தஸ்பீஹ் ஓதியதாக கணக்குல வந்துடும். ஆக மொத்தத்துல 4 ரக்காத்துல 300 தஸ்பீஹ் ஓதியதாக கணக்கு வந்துடும். அப்பாஸ் ரலியல்லாஹுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அற்புதமான அமலை கற்றுக் கொடுத்து விட்டு ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த ஹதீஸுடைய தொடர்ச்சியிலேயே வருது. என்ன விஷயம் அப்படின்னா, இன் இஸ்ததஅத அன் துஸல்லியஹா ஃபீ குல்லி யௌமின் மர்ரத்தன் ஃபஃஅல். இந்த ஸலாத்து தஸ்பீஹ் என்கிற தஸ்பீஹ் நஃபிலை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஃபாலோ பண்ண முடிஞ்சா நீங்கள் செய்யுங்கள் என்றார்கள். ஒருவேளை இல்லம் தஸ்தத்தே, உங்களால முடியல, டெய்லியும் இந்த அமல் செய்ய முடியல, பெரிய இதுவா இருக்கு, நிறைய தஸ்பீஹ் ஓத வேண்டி இருக்கு, ரொம்ப நேரம் தொழுகிற மாதிரி இருக்கு, டெய்லியும் செய்ய முடியலனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபஃபீ குல்லி ஜும்அத்தின் மர்ரத்தன், ஒவ்வொரு ஜும்மாவில அந்த தொழுகையை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். வாரத்துக்கு ஒரு தடவை தொழுதுக்கோங்க ஜும்மா அன்னைக்கு அப்படின்றார். ஒருவர் சொல்றாரு, இல்லம் தஃபல், என்னால இதுவும் முடியாது, இப்படியும் நீங்கள் செய்யாவிட்டால் ஃபஃபி குல்லி ஷஹ்ரின் மர்ரத்தன், ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு முறையாவது இந்த சலாத்து தஸ்பீஹ் என்கிற இந்த தஸ்பீஹ் நஃபீலை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒருத்தர் சொல்றாரு, என்னால மாசத்துக்கு ஒரு தடவையும் முடியும் என்றால் இல்லம் தஃஅல் ஃபஃபி உம்ரிக மர்ரத்தன், உங்களுடைய ஆயுளில் உங்கள் வயதில் ஒரு முறையாவது தொழுது கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக இந்த தொழுகையின் மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விதமான பாவங்களும் மன்னிக்கப்படுகிற அற்புதமான தொழுகை இந்த தஸ்பீஹ் நஃபில் தொழுகை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிக்கணும். இன்னும் சில ரிவாயத்துகள்ல அந்த சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் இதுதான் ஓத வேண்டிய தஸ்பீஹ். ஒரு சில ரிவாயத்துகள்ல எக்ஸ்ட்ரா இந்த தஸ்பீஹோட லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்னு ஓதிக்கோங்கன்றாங்க. சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சேர்த்து ஓதிக்கொள்ளுங்கள் என்று சில அறிவிப்புகள்ல வருது. இப்ப நம்ம இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய ஹதீஸ்ல ஒரு வழிமுறையை சொன்னோம், தொழுகக்கூடிய வழிமுறை. இன்னொரு ஒரு வழிமுறை இருக்குது, அது இன்னொரு ரிவாயத்தின் மூலமாக நிரூபணமாகுது. ஹனஃபி மதுஹப்ல அந்த வழிமுறையை தான் ஃபாலோ பண்றாங்க. என்ன வழிமுறை அப்படின்னா, முதல்ல தக்பீர் கட்டிடுறோம். தக்பீர் கட்டினோட சனா ஓதுறோம். ஹனஃபி மதுஹப்ல சனா ஓதுறோம். சனா ஓதிய பிறகு ஃபாத்திஹா சூரா ஓதுறதுக்கு முன்னாடி 15 முறை அந்த தஸ்பீஹ ஓதணும். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் 15 தடவை ஓதிடணும். அடுத்து ஃபாத்திஹா சூரா, துணை சூரா ஓதணும். துணை சூரா ஓதிட்டு ருக்குவுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த தஸ்பீஹ 10 தடவை ஓதணும். அப்ப எத்தனை முறை ஆச்சு? சனாவுக்கு பிறகு 15, ஃபாத்திஹா துணை சூராவுக்கு பிறகு 10. அப்ப பார்த்தா 25 முறை வந்து விடுகிறது. அடுத்து ருக்குவுல 10, 35. ருக்குவுல இருந்து எந்திரிச்சு நின்ற பிறகு 45. மீண்டும் முதலாவது சஜ்தால 55. அடுத்து முதலாவது சஜ்தால இருந்து எந்திரித்து உட்கார்ந்தோன்னா 65. அடுத்து ரெண்டாவது சஜ்தால ஒரு 10, 75 தஸ்பீஹ் வந்துருது. இது ஹனபி மதுஹபுடைய அடிப்படையில தொழுகக்கூடிய இன்னொரு வழிமுறை. அதாவது முதல் சொன்னது ஒரு வழிமுறை, இது ரெண்டாவது வழிமுறை. முதலாவது வழிமுறைக்கு ரெண்டாவது வழிமுறைக்கு உள்ள வித்தியாசம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன அப்படின்னா, அந்த முதலாவது வழிமுறை நம்ம சொன்னது சனாவுக்கு பிறகு ஓத சொல்லல, ஃபாத்திஹா சூரா துணை சூராவுக்கு பிறகு 15 தடவை ஓதுறோம். ருக்குல 10, ருக்குல இருந்து எந்திரிச்ச பிறகு 10, முதல் சஜிதால 10, சஜிதால இருந்து எந்திரிச்ச பிறகு 10, அடுத்து ரெண்டாவது சஜிதால 10, அடுத்த ரக்காத்துக்கு போறதுக்கு முன்னாடி 10.
ஆனா இந்த ரெண்டாவது வழிமுறை அதுல வந்து எப்படி சொல்றோம், சனா ஓதிட்டு சனாவுக்கு பிறகு 15 தடவை அந்த தஸ்பீஹ், அதுக்கப்புறம் ஃபாத்திஹா துணை சூராவுக்கு பிறகு 10, ருக்கூல 10, ருக்கூல இருந்து எந்திரிச்ச பிறகு 10, அதுக்கப்புறம் முதல் சஜ்தால 10, முதல் சஜ்தால இருந்து எந்திரிச்ச பிறகு 10, அடுத்து ரெண்டாவது சஜ்தால 10, ஆக மொத்தத்துல 75. 4 ரக்காத்திற்கு 300 தஸ்பீகள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ் அபூ தாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த ரிவாயத்துல எப்படி வருது அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஇன்னக லவ் குன்த அஅலம அஹ்லில் அர்லி தம்பன், இந்த பூமியில வாழக்கூடியவங்களிலேயே பாவத்துல மாபெரும் பாவியாக நீ இருந்தால் இந்த தஸ்பீஹ் நஃபீலை நீ செய், உன் பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிருவான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ தாவூதுடைய ஒரு ரிவாயத்துல வரக்கூடிய செய்தி. ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அமல்களை கொண்டு நம் வீடுகளை அலங்கரிக்க வேண்டும், நம் பாவங்களை நாம் கழிக்க வேண்டும். இந்த அற்புதமான இந்த தஸ்பீஹ் நஃபீல் தொழுகையை நம் வாழ்க்கையில் தினமும் தொழுக முடிந்தால் பெண்களாக இருப்பவர்கள் தொழுது கொள்ளலாம், இல்ல வாரத்திற்கு ஒரு முறையாவது தொழுது கொள்ளுங்கள். அப்படி முடியாவிட்டால் மாதத்திற்கு ஒரு முறை அல்லது ஆயுளில் ஒரு முறையாவது தொழுது கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் இந்த தஸ்பீஹ் நஃபீல் என்கிற அற்புதமான அமலை நாம் தினமும் அல்லது வாரம் ஒரு முறை கடைபிடிக்கிற பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா கொடுத்தல் புரிவானாக. அதன் மூலமாக நாம் ஆரம்பத்தில் செய்த, கடைசியாக செய்த, புதிதாக செய்த, பலதாக செய்த, தவறுதலாக செய்த, வேண்டுமென்றே செய்த சிறிய பாவம், பெரிய பாவம், ரகசியமாக செய்த பாவம், வெளிப்படையாக செய்த பாவம், அத்தனை பாவங்களையும் அல்லாஹு தாலா நம்முடைய பிரத்யேகமான இந்த தொழுகையின் மூலமாக எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா மன்னித்த அருள் புரிவானாக என்ற அற்புதமான துவாவோடு இன்றைய நம் அமல்களை கொண்டு வீடை அலங்கரிப்போம் என்கிற இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.